எப்போதுமே ஒரு எமர்ஜென்சி லைட்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் அபவுட் பாருங்க, ஒரு 70% பிரைட்ல, ஒரு 70% பிரைட்ல ஒரு மோர் தென் 5 to 6 hours சூப்பராக சப்போர்ட் பண்ணும். அதுலேயும் நம்ம இப்போ உங்களுக்கு 4500 mAh நம்ம வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுனால 100% சார்ஜ் ஏறி, ஃபுல் சார்ஜ் ஏறி உங்களுக்கு டிஸ்சார்ஜிங் டைமில் டியூரபிலிட்டியும் நல்லா இருக்கும், நல்ல பிரைட்டாக இருக்கும். ஸோ நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. இந்த ப்ராடக்ட் பாருங்க, நம்ம ஏற்கனவே ஒன் டைம் நம்ம இதை போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய கஸ்டமர் வந்து இதை எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து நிறைய பேருக்கு தெரியல. அதனால வந்து சூப்பராக ஒரு எக்ஸ்பிளனேஷன் தர்றேன். நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதாவது ஓரளவு நல்ல பிரைட் இருக்கும், டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். நீங்க கொடுக்குற காசு எந்த விதத்துலயும் வேஸ்ட் கிடையாது, ஒர்த்தா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது திறந்து போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நம்மள இது வந்து சோலார் வால் மவுண்ட் டிவைஸ். இதை பாருங்க, நம்மளுடைய வீட்டினுடைய அவுட்டர் போர்ஷன் எல்லா இடத்துலயுமே மாட்டிக்கலாம். இது பாருங்க, இது வார்ம் ஒயிட். வார்ம் ஒயிட்டா இருக்கனால நீங்க நம்மளுடைய ஹைட் எந்த ஹைட்ல வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளுடைய கண்ணு, நம்மளுடைய ஐ சைட்டுக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்காது. இதே இது ஒயிட்டா இருந்துன்னு வைங்களேன், பியூர் ஒயிட்டா இருந்தா நமக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் வரும், நம்மளால ரொம்ப நேரம் அதை வந்து பார்க்க முடியாது. இது வார்ம் ஒயிட் ரொம்ப சூப்பரா இருக்கு நண்பர்களே. நீங்க எந்த ஹைட்ல வேணாலும் வச்சுக்கலாம். நீங்க வீட்டினுடைய அவுட்டர் பகுதி, வீட்டை சுத்தி ஒரு வால் மவுண்ட் இருக்கும், அதாவது வந்து பேரப்பட் வால் இருக்கும். அந்த வாலினுடைய அவுட்டர் பகுதி, இன்னர் பகுதி எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம்? அதாவது பாருங்க, இது முக்கியமான விஷயம். நிறைய பேர் பாருங்க, அவுட்டர்ல வீடு கட்டியிருப்பீங்க, அவுட்டர்ல கோயில் இருக்கும், அவுட்டர்ல நிறைய. ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த லைட்டை எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதா நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயத்த நீங்க நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி இந்த வீடியோவை நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. நிறைய பேர் பாருங்க, கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒரு 10 செகண்ட்ல எனக்கு கால் பண்ணிடுறாங்க. நான் வந்து இன்கமிங் கால் வந்துகிட்டே இருக்கு, நான் பேசி பேசி என்னால முடியல. ஸோ அதனால தயவு செஞ்சு நான் போடக்கூடிய எந்த வீடியோவா இருந்தாலும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்க ரிப்பீட் பண்ணி பாருங்க, கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு பேனா பேப்பர் எடுத்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. என்ன கிளாரிட்டி வேணாலும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதான் நண்பர்களே, இந்த சோலார் வால் மவுண்ட் டிவைஸ் பாருங்க, உங்களுக்கு வார்ம் ஒயிட்டு. இது பாருங்க, ஒரு 8 to 10 watts சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. இதுல வரக்கூடிய பேட்டரி பாருங்க, 3.6 volt 800 mAh இந்த பேட்டரி தான் இதுல இருக்குது. இதனுடைய காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் 190 ரூபாய் மட்டுமே. அதாவது நண்பர்களே, இந்த செட்டப்பை நம்ம அப்படியே கொடுக்குறோம், ஒரு சின்ன மார்ஜின் அப்படியே நம்ம கொடுக்குறோம். இது யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்க இதை அவைல் பண்ணிங்க. ஜஸ்ட் 190 ரூபாய். எப்படின்னா இந்த லைட்ல இதுக்குள்ள இருக்க பேட்டரி அப்படியே நம்ம ரீப்ளேஸ் பண்றோம். அதாவது எப்படின்னா 3.6 volt 4500 mAh அப்படி நான் ரீப்ளேஸ் பண்றேன். ஏன் இந்த லைட்டை நான் வந்து அந்த பேட்டரி அந்த அளவுக்கு நான் ரீப்ளேஸ் பண்றேன் அப்படின்னா, ஸோ இது கண்டிப்பான முறையில் இந்த பேனல் கொஞ்சம் ஓரளவு பெருசா இருக்கு. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே டைரக்ட் சன்லைட்ல இருந்தா கண்டிப்பான முறையில் அந்த பேட்டரி வந்து உங்களுக்கு சூப்பரா சார்ஜ் ஏறிக்கும். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த லைட்டை நீங்க 3 மோட்ல யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு தெரியல. 3 மோடுல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்க, இதுல ஒரு மோஷன் சென்சார் இருக்குது.
பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து பாருங்க உங்களுக்கு மோஷன் சென்சார், சாரி இந்த ஒயிட் கலர்ல இருக்கிறது மோஷன் சென்சார். அது பக்கத்துல ஒரு சுவிட்ச் இருக்கு. இந்த சுவிட்சை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெஸ் பண்றீங்க, அப்போ பாருங்க நல்ல பிரைட்டா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க சற்று நேரத்தில் ஒரு 20 செகண்ட்ஸ்ல ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்க யாராவது வரும்போது அது வந்து மறுபடியும் ஆன் ஆகும், மறுபடியும் 20 செகண்ட்ல ஆஃப் ஆயிரும். So full bright, 100% bright. இது ஒரு செட்டப். அதுக்கடுத்து அதே சுவிட்சை நீங்க ரெண்டாவது பொசிஷன்ல வைக்கும்போது பாருங்க இது எப்படி இருக்கும், ஒரு 60%, அதாவது 60 ஒரு 50 to 60% பிரைட்ல இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூஸா பிரைட்ல அப்படி ஒரு 50% பிரைட்ல இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் யாராவது வரும்போது அந்த இடத்துல வந்து ஆட்கள் பாசிங் ஆகும்போது அப்படியே வந்து பாருங்க ஃபுல் பிரைட் ஆயிரும். அதுக்கப்புறம் 20 செகண்ட்ஸ் ஃபுல் பிரைட்ல இருந்து மறுபடியும் அந்த 50%க்கு போயிடும். ஸோ இது ஒரு செட்டப். ஸோ தேர்டு பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மோஷன் சென்சார் வேலை செய்யாது, எப்போதுமே ஒரு எமர்ஜென்சி லைட்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் அபவுட் பாருங்க ஒரு 70% பிரைட்ல, ஒரு 70% பிரைட்ல ஒரு மோர் தென் 5 to 6 hours சூப்பரா சப்போர்ட் பண்ணும். அதுலயும் நம்ம இப்போ உங்களுக்கு 4500 mAh நம்ம வந்து இது பிளேஸ்மெண்ட் பண்ணி இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுனால 100% சார்ஜ் ஏறி, சார்ஜ் ஃபுல் சார்ஜ் ஏறி உங்களுக்கு டிஸ்சார்ஜிங் டைம்ல டியூரபிலிட்டியும் நல்லா இருக்கும், நல்ல பிரைட்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, first mode, second mode, third mode. So first மோடில் பாருங்க, நீங்க நிறைய பேர் பாருங்க, நிறைய அவுட்டர்ல பாருங்க இருட்டா இருக்கும். அந்த இடத்துல நீங்க போட்டீங்கன்னா ஆட்கள் பாசிங் ஆகும்போது டக்குன்னு நல்ல பிரைட் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஆஃப் ஆயிரும். மறுபடியும் வந்து ஆட்கள் வரும்போது உங்களுக்கு பிரைட் ஏறிக்கும். ஸோ அந்த மோடில் வைக்கலாம். செகண்ட் மோடு பாருங்க, உங்களுக்கு 50% பிரைட்ல இருக்கும், ஆள் வரும்போது பிரைட் ஆயிரும். ஸோ அந்த மோடு வேணுமா, இல்ல உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி லைட்டா? இப்போ நிறைய பேர் பாருங்க வீட்டுக்குள்ளேயும் நீங்க வீட்டுல யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது காலையில டே டைம்ல அப்படியே தூக்கி வீட்டு முன்னால வாசல்ல இதை வச்சிருங்க, உங்களுக்கு ஃபுல்லா சூப்பரா சார்ஜ் ஏறிக்கும். நைட்டு பாருங்க, நீங்க சூப்பரா ஒரு 5 to 6 hours சூப்பரா சப்போர்ட் பண்ண நண்பர்களே. நம்ம சூப்பரா நம்ம செக் பண்ணிட்டோம், ரொம்ப அருமையா இருக்குது. இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்றதுனால நல்ல பிரைட் இருக்குது, டியூரபிலிட்டி நல்லா இருக்குது. ஸோ இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கோட, அதாவது பேட்டரியினுடைய எம்ஏஹெச் நம்ம கூட்டினால இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 280 ருபீஸ், அதாவது 280 ரூபாய் மட்டுமே. இந்த ப்ராடக்டை நீங்க 190ல உள்ளது வேணுமா இல்ல 280ல வேணுமாங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாச்சும் தேவை எனி டைம் கால் பண்ணலாம். நல்ல குவாலிட்டியா இருக்கு, சூப்பராக நண்பர்களே. நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கணும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.